கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை தேவன் தந்து தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது லேவியராகமம் 18ஆம் அதிகாரம் 21வது வசனம். நீ உன் சந்ததியில் யாரையாகிலும் மோளேகுக்கென்று தீக்கடங்கும்படி இடம் கொடாதே, உன் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதே, நான் கர்த்தர். ஆண்டவர் அருமையான வார்த்தையை இங்கு பயன்படுத்துகிறார். தன் தாசன் வழியாக Profane, குலைச்சல், தூய்மை தன்மைகளுக்கு மாறான காரியம். இந்தியாவில் சில காலங்களுக்கு முன்பதாக கணவன் இறந்து விட்டான் என்று சொன்னால் உடன்கட்டை ஏறுதல் என்கிற ஒரு பழக்கம் இருந்தது. இந்த உடன்கட்டை ஏறுதல் என்கிற பழக்கம் கணவன் இறந்ததனாலே மனைவியையும் எரித்து கொன்று விடுகிற ஒரு காரியம். இது எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால், மாயையை பின்பற்றும் பொழுது, தவறான உபதேசங்களை கேட்கும் பொழுது, அது அடுத்த சந்ததியையும் கூட சடங்குக்கும் சாரமற்ற வாழ்க்கைக்கும் விற்று போட்ட நிலையாய் காணப்படுகிறது. இங்கு ஆண்டவர் கூறும் பொழுது, நீ உன் சந்ததியில் யாரையாகிலும் மோளேகுக்கென்று தீக்கடங்கும்படி இடம் கொடாதே. அப்போ அருவருப்பான பலிகளை நீ செலுத்த வேண்டாம். பாகால் தீர்க்கதரிசிகள் அதைத்தான் செய்தார்கள். எலியா அதைத்தான் பரிசுத்த குலைச்சல் என்று எது உண்மையான அர்ப்பணம் என்பதை அவன் விளக்குகிறதை நாம் பார்க்கிறோம். இறைவனை ஆராதிக்கிற நாம், இறைவனை தொழுது ஸ்தோத்தரிக்கிற நாம், மரணத்துக்கு ஏதுவான பாவங்களுக்கு நம்மை விற்று போடாதபடிக்கு என் தேவன் தருகிற நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொண்டு அவற்றிலே நாம் வெற்றிகளை காண வேண்டும். பாருங்கள், இறை நாமத்திற்கு குலைச்சலை கொண்டு வரும் எது என்று சொன்னால், இறைவன் விரும்பாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வரும் பொழுது, தேவையற்ற சடங்குகளிலே நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் பொழுது, அங்கே அது தருகிற செயல்பாடுகள் வெற்றியின் வாழ்க்கைக்கல்ல, மீறுதலின் வாழ்க்கைக்கும் இறைவனுடைய சப்தத்திற்கு செவி கொடுக்காத ஒரு வாழ்க்கைக்கும் கொண்டு வருகிறது. சொல்லுவார்கள், எம் மதமும் சம்மதம். ரைமா வருது, அழகா இருக்குது கேட்கறதுக்கு. ஆனால் மதம் என்கிற கோட்பாட்டை விட்டு எல்லா இறைவனும் ஒன்றே என்று சொல்லுகிற நிலை நமக்கு உண்டு என்று சொன்னால், என் ஆண்டவரை குறித்து அறியாத நிலையிலே தான் அந்த வார்த்தையை சொல்வேன். என் ஆண்டவரை நான் முழுமையாய் அறிந்திருப்பேன் என்று சொன்னால், என் ஆண்டவர் என்னிலே என் வாழ்க்கையிலே அவர் மகிமைப்பட வேண்டும் என்கிற எண்ணங்கள் மேலோங்கி வரும். அன்புக்குரிய விசுவாசிகளே, தேவன் அழைத்த பரம இலக்கை தொடரும்படியான பந்தய பொருளுக்காக ஓடுகிற ஓட்டம் இன்றைக்கு அவசியம். உலக சடங்குகளை நம்மை விற்றுப்படாதபடிக்கு இறைவனத்தை அர்ப்பணித்து நிறைவுகளை காண்கிற வாழ்க்கை நமக்கு அவசியம். அதற்கு நேராக நம்மை திருப்புவோம், இறையருள் பெறுவோம், கடவுள் நம்மை நடத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய நாமத்திற்கு பரிசுத்த குலைச்சல் உண்டாகாதபடிக்கு எங்கள் வாழ்க்கையை சீரமைத்து உமக்கு உகந்தவர்களாய் நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய அருள் எங்களை கரம் பிடிக்கட்டும். இயேசுவில் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.